ஸோ வணக்கம் தமிழ் உறவுகளுக்கு. இந்த காணொலி எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை பற்றி தான் பேச போகிறோம். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை பற்றி தான் கிட்டத்தட்ட ஒரு வாரமாக டாக் போய்கிட்டே இருக்குது. எல்லாருக்குமே தெரியும், என்னடா எந்த யூடியூப் சேனல் எடுத்தாலும் விக்கிரவாண்டி விக்கிரவாண்டி விக்கிரவாண்டிங்கிறாங்கன்னு சொல்லிட்டு. சரி, வேறு என்னங்க பண்ணுறது, தமிழ்நாட்டில் ஒரு முக்கியமான நிகழ்வு நடக்கும்போது அதை பற்றி தான் நம்ம பேசி ஆகணும். ஸோ அதை நம்ம கடந்து போக முடியாது. ஸோ அந்த ஒரு ரீசனுக்காக நம்மளும் இந்த விக்கிரவாண்டி எலெக்ஷன், விக்கிரவாண்டி ரிசல்ட், இந்த மக்களுக்கு என்ன சொல்ல வருது அப்படிங்கிறதான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள். ஏதாவது தப்பாக பேசியிருந்தால் அதை வந்து கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். இப்போ தான் நான் வந்து புதுசாக வீடியோ போடுறேன், உங்களுடைய ஆதரவு கொடுங்க. நன்றி. ஓகே, இந்த வீடியோவில் நம்ம என்ன பற்றி பேசணும்னா விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் தான். ஸோ இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வந்து சனிக்கிழமை ரிசல்ட் வந்துச்சு. எல்லாருமே தெரியும், டிஎம்கே தான் வின் பண்ணிருச்சு. ஸோ டிஎம்கே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 66,000 ஓட்டு, 67,000 ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிச்சிருக்காங்க. போன டைமோட வந்து இந்த டைம் அதிக ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிச்சிருக்காங்க. எல்லாருமே ஒரு ஒப்பீனியன் சொல்லுவாங்க, அதாவது இடைத்தேர்தல்னாலே ஆளுங்கட்சிக்கு சாதகமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதே போல் தான் இந்த வாட்டியுமே ஆளுங்கட்சிக்கு சாதகமாக தான் இருந்துச்சு. இன்னொரு விஷயம் இதில் நம்ம என்ன பார்க்க வேண்டியது இருக்குன்னா, இவ்வளோ ஓட்டு வித்தியாசம் எப்படி வாங்கினாங்க அப்படிங்கிறதான். ஸோ இதில் நம்ம விக்கிரவாண்டி எலெக்ஷனில் வந்து கண்டிப்பாக ஒன்று பார்க்க வேண்டியது வந்து ஏடிஎம்கே இந்த விக்கிரவாண்டியில் நிற்கலை, புரியுதுங்களா? மும்முனை போட்டியாக தான் இருந்துச்சு. டிஎம்கே, PMK அண்ட் நாம் தமிழர் கட்சி, மூன்று கட்சி தான் வந்து சொல்லி பெரிய கட்சியாக இருந்துச்சு. மற்ற எல்லாம் சுயேட்சை தான், ஓகேங்களா? ஸோ இந்த மூணு கட்சி நின்றுச்சு. ஸோ ஏடிஎம்கே வந்து ஓட்டு ஏடிஎம்கே நிற்கல, ஏன்னா அவங்க தான் எல்லா டைமும் வந்து கிட்டத்தட்ட அதிலே 2-3 டைம் ஜெயிச்சிருக்காங்க விக்கிரவாண்டியில். அப்புறம் வந்து லாஸ்ட்டு 2-3 டைம் வந்து அவங்க ரெண்டாவது பிளேஸுக்கு வந்திருக்காங்க. அது ஓட்டிங்கும் வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்ச ஓட்டு வித்தியாசத்தில் தான் தோற்றுருக்காங்க ஏடிஎம்கே. அப்படி இருக்கும்போது அவங்களுடைய ஓட்டு யாருக்கு போணுச்சு அப்படின்னா, சரி எல்லாருமே என்ன எதிர்பார்த்தாங்க, ஸோ கண்டிப்பாக வந்து ஏடிஎம்கேவோட ஓட்டு வந்து பிஎம்கேக்கோ அல்லது வந்து நாம் தமிழர் கட்சிக்கே தான் போகும் அப்படின்னாங்க. ஸோ ஏன் பிஎம்கேக்கு போவோம்னா அங்கே வந்து டிடிவி தினகரன் இருக்கார், ஓபிஎஸ் இருக்கார். அது இல்லாமல் வந்து பிரச்சாரத்துலேயும் வந்து அவங்க வந்து அம்மாவோட ஃபோட்டோ வச்சு பேனர்லாம் அம்மாவோட ஃபோட்டோ வச்சு தான் பிரச்சாரம் பண்ணாங்க. ஸோ அதில் கொஞ்சம் ஓட்டு ஷேர் ஆகும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்தாங்க. பட் ஆனால் எதிர்பார்த்த அளவுக்கு அவங்களுக்கு ஓட்டு ஷேர் ஆகலை. ஓகே, ரெண்டாவது வந்து நாம் தமிழர் கட்சி. நாம் தமிழர் கட்சி வந்து என்ன பண்ணாங்க, அவங்க யாரு கூடயும் கூட்டணி வைக்க மாட்டேன்னு வேற சொல்லியிருந்தாரு. நான் ஆண் மகனாக தனிச்சு நிற்கிறேன், நெத்திக்கு நெத்தி நெஞ்சுக்கு நெஞ்சு நிற்கிறேன்னு சொன்ன அந்த வாய் வந்து விக்கிரவாண்டி எலெக்ஷனில் வந்து என்ன பண்ணுச்சு அப்படின்னா, அதாவது பார்த்தீங்கன்னா நான் அம்மா இருக்கும்போது எந்த இது எதிர்பார்ப்பும் இல்லாமல் அவங்களுக்கு நான் ஓட்டு கேட்டிருக்கேன், கேப்டன் ஐயாவுக்கும் நான் ஓட்டு கேட்டிருக்கேன் அப்படின்னு கொஞ்சம் போட்டார், பிட்டை போட்டார். பட் ஆனால் அந்த பிட்டெல்லாம் மக்கள் ஏற்றுக்கல. ஏன்னா இந்த வாய் தெரியும், இந்த வாய் நார வாயின்னு எல்லாருக்குமே தெரியும். இங்கே ஒரு பேச்சு பேசும், அங்கே ஒரு பேச்சு பேசும். ஸோ அதனால் வந்து அவருக்குமே வந்து ஓட்டு வந்து ஷேர் ஆகலை. யாருக்கு தான் ஷேர் ஆகிருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா, பெரும்பான்மையாக வந்து டிஎம்கேக்கு தான் ஏடிஎம்கே ஓட்டு போயிருக்கு. ஸோ எனக்கு தெரிஞ்சு வந்து இதுதான் முதல் தடவைன்னு நினைக்கிறேன். ஒரு ரெட்டலைக்கு ஓட்டு போட்டவங்க ஃபஸ்ட்டு டைம் வந்து உதயசூரியனுக்கு ஓட்டு போடுறதுன்னா வந்து எனக்கு தெரிஞ்சு இதுதான் ஃபஸ்ட் டைம்னு நினைக்கிறேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி உள்ள தேர்தலாம் அப்படி எனக்கு தெரிஞ்சு நடந்ததே கிடையாது. ஒரு டைம் வந்து அம்மாவே வந்து ஒரு இடைத்தேர்தலை வந்து புறக்கணிச்சாங்க. புறக்கணிச்சும் போது கிட்டத்தட்ட 15% மக்கள் வந்து ஓட்டு போட போகலை. சரி, நம்ம கட்சி தான் நிற்கலையே அப்படிங்கிற அந்த உணர்வோடு அவங்க போகலை. பட் ஆனால் இந்த டைம் அப்படி நடந்துச்சானா இல்லை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தலைமை மேலே நம்பிக்கை இல்லை, புரியுதுங்களா? ஸோ ஏடிஎம்கே தலைமை மேலே நம்பிக்கை இல்லை. அவங்க ஒரு தலைமையாக இன்னும் அவங்க சரியாக அவங்க ஏற்றுக்கல. அந்த ஒரு ரீசனுக்காக தான் நீ நின்னானேயா நிற்காம இருந்தானே நாங்கள் ஓட்டு போடுவோம் அப்படிங்கிற மாரி ஓட்டு போட்டாங்க. ஸோ அந்த ஓட்டெல்லாம் ஓகே. இதில் வந்து நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, போன டைம் வந்து ரெட்டலைக்கு வந்து ஓட்டு போட்டவங்க வந்து இந்த டைம் எதனால வந்து உதயசூரியன் சின்னத்துக்கு ஓட்டு போட்டாங்க? ஏன் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, உதயசூரியன் போட்டவங்க வந்து மோஸ்ட்லி ரெட்டலைக்கும், ரெட்டலைக்கு ஓட்டு போட்டவங்க வந்து உதயசூரியனுக்கும் போடுறது மிகப்பெரிய ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை, போட மாட்டாங்க. ஏன் அப்படின்னா என்னதான் இருந்தாலும் நம்ம வந்து உதயசூரியனை வந்து ஜெயிக்க விட்டுறக்கூடாது, ரெட்டலை ஜெயிக்கக்கூடாதுங்கிறது அந்த தொண்டர்கள் மத்தியில் வந்து ஒரு நல்ல ஒரு இதுவாக இருக்கும், ஒரு பெரிய போட்டியாக இருக்கும், காம்படிஷனாக இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது எதனால் வந்து கிட்டத்தட்ட 30,000 ஓட்டு வந்து ஏடிஎம்கே ஓட்டு வந்து டிஎம்கேக்கு ஷேர் ஆகிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதிர்கட்சி தான். ஸோ எதிர்கட்சி சரியான எதிர்கட்சி இல்லை, புரியுதுங்களா? ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அங்கே நிற்கிற எதிர்கட்சி யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா பிஜேபி கூட்டணியில் இருக்கிற PMK, அதுக்கப்புறம் வந்து நாம் தமிழர் கட்சி. சரி, எதனால் வந்து பிஜேபி தலைமையில் இருக்கிற PMK அவங்க அவாய்ட் பண்ணுறாங்க அப்படின்னா, பிஜேபி அதாவது PMK ஜெயிச்சிச்சு அப்படின்னா ஒரு கம்யூனிட்டி கட்சி ஜெயிச்சதா அங்கே வந்து இதாகிடும். ஸோ அதனால் வந்து அந்த மக்கள் வந்து வேணாம், கம்யூனிட்டி கட்சி ஜெயிக்க வேணாம் அப்படிங்கிற மாரி அவங்க யோசிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாம் தமிழர் கட்சி. சரி, நாம் தமிழர் கட்சி நம்ம கம்யூனிட்டி கட்சின்னு பார்க்கல, எல்லா மக்களும் அதில் வந்து பரவலாக இருக்கிறாங்க, புரியுதுங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது எதனால் அந்த கட்சியை அவாய்ட் பண்ணுறாங்க? அவாய்ட் பண்ணுற காரணம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வாய் தான். ஸோ பிரச்சாரம் பண்ணுறங்கிற பேரில் வந்து நாம் தமிழர் கட்சி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அங்கே போய் மேடையை போட்டுக்கிறது, மேடையை போட்டுட்டு கலைஞரை போய் கண்ணாமண்ணான்னு திட்டுறது. கலைஞர் வந்து அவன், கலைஞர் வந்து ஆந்திராலேருந்து வந்தவன், கலைஞர் வந்து இதுலேருந்து வந்தவன், இப்படின்னு தான் பேசுறது. ஸோ அப்போ என்ன ஆகும், அந்த மக்கள் என்ன பார்ப்பாங்க, நீ பேசுகிறத ரசிப்பாங்களே தவிர என்னடா இவர் எப்போ பார்த்தாலும் கலைஞரை திட்டிகிட்டு இருக்காரு, வேறு வேலையே இல்லையா, கலைஞரை இது பண்ணிட்டு எப்போ பார்த்தாலும் கலைஞரை திட்டுறாரு, இல்லை ஸ்டாலினை திட்டுறாரு, ஏதாவது உரிமையில திட்டுறது, அப்புறம் வந்து ஏதாவது புதுசு புதுசாக பாட்டு போடுறாங்க, அடுத்தவங்களை எப்படி எப்படி இழிவுபடுத்தணும் அப்படிங்கிற ஒரு கீழ்த்தரமான அரசியலை தான் பண்ணுறாங்க. ஸோ இவங்களுக்கு வந்து மாற்று வந்து மக்கள் எதிர்பார்க்குறாங்க தான். ஆனால் அந்த மாற்றை கொடுக்கறதுக்கு சீமானால் முடியாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் பண்ணுற அரசியல் கீழ்த்தரமான அரசியலை மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க. நீ வந்து சத்தமாக பேசுறதுனாலையோ இல்லை வந்து பொய்களை வந்து கோர்த்து கோர்வையினால் பேசுறதுனாலே வந்து மக்கள் வந்து கேட்பான், கை தட்டுவான், எல்லாமே பண்ணுவான். பட் ஆனால் அது ஓட்டாக மாறுமானா மாறாது, புரியுதுங்களா? ஸோ அதை வந்து மூணாவது இப்போ அடுத்த ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கும்போது அதில் என்ன பண்ணுவாங்க, சரி அப்படியும் உங்களுக்கு ஒரு 10,000 ஓட்டு விழுந்திருக்கு அப்படின்னு எதனால் விழுந்திருக்கு அப்படின்னா, இவங்க ரெண்டு பேரும் பிடிக்காம இருக்கிற காண்டில் வந்து உங்களுக்கு போட்டிருக்காங்களே தவிர நீங்கள் பேசுகிற பேச்சு கண்டிப்பாக விழுவுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஸோ உங்கள் வாய்களை குறைச்சா கண்டிப்பாக உங்களுக்கான ஓட்டு விழுவும். ஆனால் வாய்களை நீங்கள் குறைக்க மாட்டீங்க, அப்படிதான். ஸோ இந்த ஒரு ரீசனால தான் வந்து ஏடிஎம்கேக்காரங்க என்ன பண்ணிருக்காங்க, ஐயோ இதுக்கு எவ்வளோ டிஎம்கே எவ்வளோ தேவலாம் இருக்கடா, இவங்களை விட அவங்க எவ்வளோ தேவலாம் அப்படிங்கிற ஒரு ரீசனால தான் வந்து இந்த டைம் வந்து விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் வந்து டிஎம்கே வந்து இவ்வளோ ஓட்டு வாங்குறதுக்கான முக்கிய காரணம். என்னதான் நீங்கள் பணம் காசு கொடுத்தாலும் மக்கள் வந்து யோசிப்பான், சரி இவனுக்கு ஓட்டு போட்டால் இவனால் நமக்கு பிரச்சனை வருமா அப்படின்னு யோசிப்பான். இவனால் நமக்கு பிரச்சனை வரும் அப்படின்னா கண்டிப்பாக ஓட்டு போட மாட்டான். புரியுதுங்களா? என்னதான் டிஎம்கே காரங்கிட்டே காசு வாங்கினாலும் ஏன் டிஎம்கே தோக்கடிச்சது இல்லையா, காசு வாங்கிட்டு தோக்கடிச்சது இல்லையா, நிறைய டைம் அதுமாதிரி நடந்திருக்கு. ஸோ இந்த டைம் வந்து டிஎம்கே ஜெயிக்கிறதுக்கு முக்கிய காரணம் அவங்க பிரச்சாரத்தை விட நீங்களும், அதாவது எதிர்கட்சியும் வந்து அவங்களுக்காக பிரச்சாரம் பண்ணியிருக்கு. எதனால் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க பிரச்சாரம் எடுத்த அந்த முறை இருக்குது பார்த்தீங்களா, எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப வல்கராக போகிறது, 10,000 பேர் இருக்கவங்களாம் வந்து நம்ம நாட்டை ஆளலாமா அப்படிங்கிறதுல என்ன மாரி கொஸ்டின். ஸோ இந்தமாரி கொஸ்டின்லாம் வந்து தான் பார்த்தீங்க அப்படின்னா டிஎம்கேக்கு எல்லாமே வந்து ப்ளஸ்ஸாக போகுது. அப்படி தான். அதேமாதிரி தான் சீமான் வந்து சொல்கிறாரு, கலைஞரை பற்றி ஒரு பாட்டு ஒன்று பாடினார். ஸோ அது போல் எல்லாமே தனி மனித தாக்குதல், அப்புறம் வந்து இந்த அப்போ ஒரு 10,000 ஓட்டு தான் இருக்கும் இந்த ஜாதிகாரனுக்கு, அவனை நம்பி அவனுக்கு அவன் வந்து இந்த நாட்டை ஆளலாமா அப்படிங்கிறதெல்லாம் எப்படி முடியும்? ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிஎம்கே வந்து இவ்வளோ ஓட்டு வாங்கியிருக்கு. ஸோ எதிர்கட்சிகள் வந்து அவங்களுடைய பிரச்சார தோணியை மாற்றினா கண்டிப்பாக ஃப்யூச்சரில் வந்து நல்ல ஓட்டு வாங்கும். ஆனால் இதே பாணியில் போனால் கண்டிப்பாக டெபாசிட் சீமானாலையும் வாங்க முடியாது, மற்ற கட்சினாலும் வாங்க முடியாது. இது எங்களுடைய தனிப்பட்ட கருத்து. நன்றி.